வணக்கம் biggbossseason8. So இன்றைக்கி பார்த்துருப்பீங்கள்ல ஃபோன் டாஸ்க்கு பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ இதில் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து நம்ம விஷால் வந்து சௌந்தர்யாக்காக ஒரு டாஸ்க் பண்ணியிருப்பார். ஸோ செட் மீல்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, பல வகையான சாப்பாடெலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து 45 நிமிஷத்துக்குள்ளே வந்து வச்சு சாப்பிடணும். ஸோ அதை வந்து சௌந்தர்யா வந்து ஃபோனில் பேசும்போதே செம்ம சுவாரஸ்யமாக இருந்துச்சு பிக் பாஸ்கிட்ட. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரெண்டு சௌந்தர்யா வந்து விஷால்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ ஓகே நான் பண்ணித்தரேன் அப்படின்னு வந்து விஷால் சொல்லிவிட்டு எத்தனை பாயிண்ட்டு தருவேன் அப்படின்னு கேட்டோடனே ஒரு பாயிண்ட்டு தரேன் அப்படின்னு சொன்னோடனே, என்ன நான் அவ்வளோ ஹெல்த்து ரிஸ்க் எடுத்து சாப்பிட்றேன், ஒரு பாயிண்ட்டு தான் தருவியா, ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாங்க. ஸோ அந்த டாஸ்க்கை பொறுத்து எனக்கு பாயிண்ட் கொடு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போனால் பல வகையான சாப்பாடு இருக்குது. எப்பா அதை பார்க்குறதுக்கே இது ஜாங்கிரியா 10 இருக்குது, அதுக்கப்புறம் சூப்பு நிறையா இருந்துச்சுங்க. 15 ஐட்டம்ஸ் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் I think. அதை வந்து சாப்பிட்றாரு நல்லா. உள் பிக்கிள்ஸு, அந்த அப்படம் எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு அந்த சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு எல்லாம் உருண்டை உருண்டையாக வச்சு சாப்பிட்றாரு பயங்கரமாக. நான் கூட முடிச்சிடுவாரோன்னு நினச்சேன், ஆனால் ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா எவ்வளோ சாப்பாடு தான் சாப்பிட முடியும். அந்த நான் கொடுத்துருந்தாங்க, 6 நான் போல் இருக்குது. ஜவ்வாக இழுக்கிறது மாதிரி இருந்துச்சு. ஸோ செம்ம ட்ரை பண்ணார். விஷாலோட ரெஸ்பெக்டே பயங்கரமாக மாறிடுச்சு. ஸோ வெளியே கூட அருண் சொல்லிகிட்டு இருப்பார், இது வந்து விஷால் வந்து பாயிண்ட்ஸ்க்காக பண்ணுறது மாதிரி தெரில, சௌந்தர்யா அவுட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பண்ணுறது மாதிரி இருக்குது. ஸோ பயங்கரமாக இருந்தது. ஸோ எல்லாருமே அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் பிக் பாஸே அப்ரிஷியேட் பண்ணார். குட் ட்ரை, நல்லா ட்ரை பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸே சொல்லியிருந்தார். அந்த அளவுக்கு தான் இருந்தது பார்க்குறதுக்கு. வாமிட் பண்ணிவிட்டு வந்து திருப்பி சாப்பிட்றது, ஏன்னா ஹெல்த் இஷ்யூ வர்றதுக்கு எவ்வளோ சான்சஸ் இருக்குது. முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். பட்டு கடைசி வரை ட்ரை பண்ணணும் அப்படின்னு வந்து ட்ரை பண்ணது வந்து உண்மையிலே ட்ரை பண்ணியிருப்பான். இன்னொரு 5 மினிட்ஸ் இருந்திருந்தால் முடிச்சே விட்டுருக்கலாம். ஏன்னா அந்த லஸ்ஸி, ஸ்வீட் லஸ்ஸிலாம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் ஒரு டம்ளர்லாம் அப்போவே ஒரே சிப்பில் வந்து கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. வெளியே சௌந்தர்யா கூட அந்த கார்டன் ஏரியாவில் எல்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறம் வந்து சோகமாக படுத்திருப்பாங்க. அப்போ கூட விஷால் வந்து சொல்லுவாப்புல, சௌந்தர்யா சவுண்டு உனக்காக தான் அவ்வளோ புஷ் பண்ணேன், பட் முடியாமல் போயிடுச்சு, I'm really so sorry அப்படின்னு. ஸோ சௌந்தர்யாவும் அதை வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டாங்க. இவ்வளோ நேரம் நீ ட்ரை பண்ண இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வார்த்தை சொல்லுவாங்க, இவ்வளோ நாள் நீ இங்கே வந்து எப்படி இருந்த என்ன பண்ண அதெல்லாம் தெரியாது, ஆனால் நான் எனக்காக நீ பண்ண பாரு ஒரு 45 நிமிஷம், அது வந்து உன்னை வேறு எங்கேயோ கொண்டு போயிடும், ஸோ கவலைப்படாத, ஃபீல் பண்ணாத, இது எல்லாமே பார்ட் ஆஃப் the game அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் மாதிரி பண்ணியிருந்தாங்க. பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ ஹவுஸ்மேட்ஸுமே எல்லாருமே அந்த டாஸ்க் முடிச்சுட்டு எல்லோரும் வெளியே வரும்போது சல்யூட் பண்ணி தான் வர வச்சாங்க நம்ம விஷாலை. ஸோ அது மட்டும் இல்லாமல் ராணவ் ஒன்று பண்ணியிருப்பான், அதாவது 6 மினிட்ஸ்க்குள்ளே 5 லிட்டர்ஸ் வாட்டர் குடிக்கணும் அப்படிங்கிறது. அவனும் நல்லா ட்ரை பண்ணான். பட் வந்து தண்ணிலாம் எவ்வளோ குடித்தாலும் வாமிட் வந்துடும், நம்மளுக்கே தெரியும். அது ரொம்ப தேர்ஸ்டியாக இருந்தாலுமே 5 லிட்டர் குடிக்கங்கிறது ரொம்ப இன்டெஸ்டைன் எவ்வளோ தான் தாங்கும். ஸோ அது எவ்வளோ இருக்குமோ அந்தளவுக்கு தான் தாங்குமே ஒழிய அதுக்கு அளவுக்கு அதிகமாக கொண்டு போனால் வாமிட் பண்ணிடும். வாமிட் பண்ணிட்டு வந்து குடித்தான். ஸோ நல்லா இருந்தது இன்றைக்கி. முத்துக்குமரன், அப்புறம் தீபக்கு, அப்புறம் வந்து நம்ம சௌந்தர்யா 3 பேருமே அவுட் ஆகியிருக்காங்க. பார்க்கலாம். ஜாக்லின் வந்து நேரோ எஸ்கேப்.